குற்றங்களுக்கான தீர்ப்புகளை கொடுமையாக குருதியில் எழுதும் காவல்துறை, உயர்நீதிமன்றம் அதிருப்தி. அனைவருக்கும் வணக்கம். மனித சமுதாயத்தின் அறிவு சார்ந்த வளர்ச்சி என்பது குற்றங்களின் வளர்ச்சியோடு ஒருங்கிணைந்த ஒன்றாக உள்ளது. ஆம், மனிதன் அறிவியல் துறையில் வியக்கத்தக்க சாதனைகளை ஒரு பக்கம் கண்டு வந்தாலும், ஆன்மீக வழியில் வியக்கத்தக்க வகையில் ஈடுபட்டு வந்தாலும், கல்வி வளர்ச்சி ஒரு பக்கம் கரை புரண்டு போனாலும், மனிதன் புரியும் குற்றங்களின் வளர்ச்சியும் குறைவற்ற ஒன்றாகவே உள்ளது. இன்றைய குற்றவாளிகள் மனதால் நினைத்து கூட பார்க்க இயலாதவாறான கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, மோசடி என்றவாறான முறையில் அருவருக்கத்தக்க அநேக குற்றங்களை புரிந்து வருகின்றன. குறுக்கு வழியில் பணம் ஈட்டி சொகுசாய் வாழ்ந்துவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் மனித சமுதாயத்தையே அழித்துவிடும் கோரச் சம்பவங்களை கூட மனிதாபிமானமற்ற முறையில் புரியும் அளவிற்கு மனிதன் மாசு நிறைந்தவனாக மாறிவிட்டான். குற்றச்சம்பவம் புரிவதில் இன்றைய மனிதனின் மனநிலை கொடூரமான மிருகத்தின் மனப்பாங்கையும் மிஞ்சுவதாக அமைந்துவிட்டது. ஆம், இன்றைய நாட்களில் மருத்துவ இளம்பெண்ணை கொடுமையான முறையில் மாய்க்கச் செய்த சதிகாரர்களின் நாச வேலை யார் ஒருவராலும் ஜீரணித்து கொள்ள முடியாதவாறாகவே உள்ளது. இத்தகைய வகையில் குற்றவாளிகளின் கொடூரச் செயல்கள் ஒரு பக்கம் அதிகரித்து கொண்டு சென்றாலும், அதற்கான தண்டனைகள் நீதிமன்றத்தால் வழங்கப்பட்டு வந்தாலும், யார் ஒருவர் கொடுக்கும் தைரியத்தால் இத்தகைய குற்றவாளிகளின் எண்ணிக்கை இன்னும் குறைந்தபாடில்லை என்பது தெரியவில்லை. இத்தகைய வகையில் அவ்வப்போது கட்டு அவிழ்த்து விடப்படும் வன்முறை சம்பவங்களும் அதனால் பலியாகும் அப்பாவி பொதுமக்களும் இத்தகைய நிகழ்வுகளில் குற்றவாளிகளை கைது செய்வதில் காவல்துறையின் கண்ணியமற்ற போக்கும் ஒரு தொடர்கதையாகவே உள்ளது. மேற்கண்டவாறு நடந்த காவல்துறை மீதான ஒரு குற்ற வழக்கு சார்ந்த விசாரணையில் சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை வழங்கிய ஒரு முக்கிய உத்தரவு குறித்து இப்பதிவில் காண உள்ளோம். இதுவரை நமது That's all Your Honour சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துவதுடன் லைக் கொடுத்து உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் ஷேர் செய்து நமது இந்த சமுதாய மேம்பாட்டு முயற்சிக்கு ஓர் அரணாக இருந்து ஆதரவு அளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன்.
வழக்கு நடைபெற்ற இடம் சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை. வழக்கு தொடர்ந்தவர் மதுரை நரிமேடு பகுதியைச் சேர்ந்த குருவம்மாள் என்பவர். வழக்கின் சாரம்: மேற்படி நபரின் மகன் காவல்துறையினரால் 2010ஆம் ஆண்டு சுட்டுக் கொல்லப்பட்டு விட்டதாகவும், எனவே இந்நடவடிக்கைக்கு எதிரான விசாரணையை சிபிஐக்கு மாற்றித்தர உத்தரவிட வேண்டும் எனவும் மனு செய்திருந்தார். இவ்வழக்கு விசாரணையின் போது மேற்படி நபர் 25ற்கும் மேற்பட்ட குற்ற வழக்குகளில் தொடர்புள்ளவர் என்றும், அவரை கைது செய்ய முற்பட்ட போது காவல்துறையினரை அரிவாள் கொண்டு வெட்ட முயற்சி செய்ததாகவும், அதனால் தற்காப்புக்காக சுட்டதில் அவர் இறந்து விட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இவ்வழக்கினை விசாரித்தறிந்த மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் தமிழகத்தில் உள்ள அநேக காவல்துறை அதிகாரிகளில் ஒரே ஒரு நபர் மட்டும் அடிக்கடி குற்றவாளிகளால் தாக்க முற்படுவதும், அதே நபர் தற்காப்புக்காக என்ற போர்வையில் 10ற்கும் மேற்பட்டவர்களை என்கவுண்டர் என்ற பேரில் தனது துப்பாக்கி குண்டுகளுக்கு கொடூரமாக இரையாக்கியுள்ளதும் அதிருப்தி அளிக்கும் செயலாக உள்ளது என தெரிவிக்கப்பட்டது. இத்தகைய வகையில் எவரேனும் ஒருவர் ஒரு குறிப்பிட்ட அதிகாரியை பயன்படுத்தி கொடூர கொலை போன்ற சம்பவங்களில் ஈடுபடுகிறார்களா என்ற வகையில் வினா எழுப்பப்பட்டது. இன்றைய நாட்களில் காவல்துறையினரால் கைது செய்ய முற்படும் குற்றவாளிகள் என்கவுண்டர் என்ற பேரில் சுட்டு கொல்லப்படுவதும், அவர்களின் கைகால்கள் முறிந்து போவதும் வழக்கமாகிவிட்டன என காவல்துறையினரின் நடவடிக்கைக்கு வருத்தம் தெரிவிக்கப்பட்டது. இத்தகைய வகையிலான காவல்துறையினரின் நடவடிக்கை பிற்போக்கான சிந்தனை என்பதை மறந்து அதனை பாராட்டப்படுதல் போன்ற நிகழ்வு இழிவான ஒரு செயல்பாடாக உள்ளது எனவும் தெரிவிக்கப்பட்டது. குற்றங்களுக்கு தண்டனை வழங்க நீதிமன்றம் உள்ளபோது காவல்துறையினரே நீதிமன்றங்கள் போல் செயல்பட்டு மரண தண்டனை வழங்கும் அளவிற்கு வளர்ந்துவிட்டது வருத்தம் தரும் செயல்பாடாக தெரிவிக்கப்பட்டது. எனவே மேற்படி வழக்கில் முந்தைய அறிக்கைகளை அனைத்தும் நிராகரிக்கப்படுவதாகவும், எனவே மேற்படி வழக்கை மீண்டும் விசாரிக்க ஓர் உயர் அதிகாரி நியமிக்கப்பட வேண்டும் என்றும், மீண்டும் வழக்கு பதிவு செய்ய உரிய முறையில் விசாரணை நடத்தி 6 மாத காலத்திற்குள் இறுதி அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும் எனவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. சட்டத்தின் கரங்களை மதிப்போம், சமுதாயம் சிறக்க வழியமைப்போம். That's all Your Honour. மீண்டும் புதிய சமுதாய சிந்தனை கருத்துக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.